அனைவருக்கும் வணக்கம். வைட்டமின் B6 நம்முடைய உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு ஊட்டச்சத்தாகும். இது Pyridoxine என்றும் அழைக்கப்படுகிறது. வைட்டமின் B6 நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இது சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்கிறது. 100க்கும் மேற்பட்ட என்சைம்களின் வளர்ச்சியை அதிகரிக்க செய்கிறது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. நரம்பு மண்டலம் நன்றாக செயல்பட உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்படுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. அனீமியா என்னும் இரத்த சோகை நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. புற்றுநோய் செல்கள் உற்பத்தி மற்றும் வளர்ச்சியை தடுக்கிறது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் மலச்சிக்கலை தீர்க்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. மூளையின் செயல்பாடு மேம்பட இந்த வைட்டமின் அவசியம் தேவை. அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. உடல் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. வைட்டமின் B6 பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. மரபணு கோளாறுகளால் வைட்டமின் B6 பற்றாக்குறை வரலாம். சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு வைட்டமின் B6 பற்றாக்குறை வரும். அதிகப்படியான மது பழக்கம் இருந்தால் வைட்டமின் B6 பற்றாக்குறை வரும். வைட்டமின் B6 பற்றாக்குறையை பல அறிகுறிகளால் தெரிந்து கொள்ளலாம். சருமத்தில் வறட்சி ஏற்படுதல், உதடுகளில் வெடிப்புகள் ஏற்படுதல், நாக்கு சிவத்தல், மனச்சோர்வு, உடல் சோர்வு ஆகியவை வைட்டமின் B6 பற்றாக்குறையின் அறிகுறிகளாகும். வைட்டமின் B6 பற்றாக்குறை இருந்தால் உடலில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அனீமியா என்னும் இரத்த சோகை நோய் தாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். பல்வேறு தொற்று நோய்கள் தாக்கும். நரம்பு மண்டலத்தில் தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இதய நோய் வரும். அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய் தாக்கும். மனச்சோர்வு மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும். மன நலம் பாதிக்கப்படும். உடல் சோர்வு ஏற்படும். எந்த பணியையும் சரியாக செய்ய இயலாது. எனவே வைட்டமின் B6 பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வைட்டமின் B6 நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். வெங்காயம், கேரட், கீரை வகைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கொண்டைக்கடலை, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி ஆகிய காய்கறிகளில் வைட்டமின் B6 நிறைய உள்ளது. முழு தானியங்கள், பருப்பு வகைகள், பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகளில் வைட்டமின் B6 உள்ளது. பால் மற்றும் பால் பொருட்களில் வைட்டமின் B6 உள்ளது.
வாழைப்பழம், தர்பூசணி, பலாப்பழம், ஆப்பிள் மற்றும் அவகேடோ பழங்களில் வைட்டமின் B6 உள்ளது. முட்டை, இறைச்சி மற்றும் சால்மன் மீன்களில் வைட்டமின் B6 உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் வைட்டமின் B6 பற்றாக்குறை ஏற்படாது. அப்போது நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.